வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்பிஓவில் இருக்கிற வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே affiliate அக்கௌண்ட்டுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. அது இன்றைக்கி தான் லாஸ்ட்டு. இன்றைக்கி மாற்றலை அப்படின்னா உங்கள் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாமே ஜீரோ ஆயிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போய்ட்டு உங்கள் ப்ரொஃ டேஷ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேஷ்போர்ட் இருக்குது இல்லைங்க, இந்த டேஷ்போர்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னாலே கீழே லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் affiliate wallet wallet. இதில் தான் எல்லா அமௌண்ட்டும் இருக்கணும். இதில் இல்லாமல் கீழே இந்த டாஸ்க் வாலெட்டு, இந்த போனஸ் வாலெட்டு, இந்த மாதிரி இன்ட்ரோ போனஸ், இதில் எதில் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னாலும் இதை வந்து உடனே உங்களுடைய affiliate அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுங்க. அந்த affiliate அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுக்கு வந்து இந்த வாலெட் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த வாலெட் ட்ரான்ஸ்ஃபருக்குள்ளே வாங்க. உள்ளே வந்துட்டு இங்கே கீழே அந்த சூஸ் வாலெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூஸ் வாலெட் கொடுங்க. வாலெட் கொடுத்தீங்க அப்படின்னா போனஸ் அமௌண்ட்டில் வாலெட் இருந்துச்சுன்னா போனஸ் அமௌண்ட் கொடுங்க. அதில் வந்து அமௌண்ட் லிங்கட்டு ஜீரோன்னு காட்டுது. கீழே வந்து உங்களுக்கு அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ இருக்குதுன்னு அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து உடனே உங்களுடைய affiliate வாலெட்டுக்கு மா மாறிடும். எல்லாருமே இந்த வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து கம்பல்சரி இந்த affiliate அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருக்கணும். அப்படி மாற்றாமல் விட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறமா இந்த பா வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு பூராமே ஜீரோ ஆயிரும். இந்த affiliate account இருக்குது அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த affiliate account இருக்கிற அமௌண்ட் மட்டும்தான் உங்களால் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். அதனால் எல்லாருமே சீக்கிரமாக போயிட்டு உங்களுடைய டேஷ்போர்ட் அந்த வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே இந்த affiliate அக்கௌண்ட்டுக்கு உடனே எல்லோரும் அமௌண்ட்டை மாற்றி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மந்த்துக்கு நம்ம வந்து வித்ட்ரா பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் sbo பற்றி போடுற எல்லா வீடியோவும் ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் ஆகும். Thank you.